Nee Naan Kaadhal சீரியல்ல anu கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த இடத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக முரளி வராப்ல. முரளிய டக்குன்னு பார்த்துட்டு அணுவுக்கு அப்படியே வெட வெடன்னு நடுங்கிடுச்சு. கொஞ்ச நேரத்துல என்ன இவ இப்படி நடுங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு முரளி அந்தாண்ட போய் ஒளிஞ்சிருந்து பாக்குறாப்ல. அந்த நேரம் பார்த்து ஆகாஷ் அங்க வந்து அணுவை பார்க்க, என்ன anu இப்படி நடுங்குற அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற சேர்ல உட்காந்துக்கிறாங்க. நம்ம ஆகாஷ் தண்ணியெல்லாம் ஊத்தி கொடுத்து, ஆமா உங்க மாமாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம anu விசாரிக்கிறாங்க. அப்பதான் முரளிக்கு யாருமே இல்ல, அஞ்சலி அக்கா கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவரு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு, அவரு ரொம்பவுமே நல்லவரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மனசுக்குள்ளாரியே anu வந்து பாத்தீங்கன்னா உங்க மாமாவை பத்தி உங்களுக்கு உண்மையே தெரியல அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளாரியே நினைச்சுக்கிறாங்க. இங்க நைட்டு தூங்கும் பொழுது நம்ம abi வந்து வயிற்று வலியால துடிக்கிறாங்க. ஸோ நம்ம ராகவுக்கு ஆரம்பத்துல ஒண்ணுமே புரியவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெட்லலாம் சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிடுறாரு. ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்து அபிக்கு கொடுத்து நீ இதை குடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. அதுக்கப்புறம் ஆன்லைன்ல ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் abi கிட்ட கொடுக்குறாப்ல. அபியும் அதை எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் இவ்வளோ நல்லவரா அப்படிங்கிற மாதிரி abi யோசிக்கிறாங்க. ஸோ இதை வச்சுலாம் நீ கணக்கு போடாத, இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளாரே அவங்களே நினச்சிக்கிறாங்க. ஸோ இன்னைய எபிசோட்ல பெருசா வேற எதுவுமே நடக்கவே இல்லைங்க. இங்க anu இருந்துக்கிட்டு குளிச்சுட்டு வரும்பொழுது அவங்க ட்ரெஸ்ஸு போடாம நம்ம ஆகாஷோட ட்ரெஸ், அதாவது சட்டையும் வேஷ்டியும் கட்டிக்கிட்டு அப்படியே வெளியில வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஆகாஷ் வந்து பார்த்து அப்படியே அணுவை பார்த்து ஸ்டன் ஆகி நிக்கிறாப்புல. இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.